தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் ஏழு, இறை திருவசனம் பதினேழு. ஆண்டவர் வழங்கிய நீதிக்காக அவருக்கு நன்றி கூறுவேன். உன்னதரான ஆண்டவரின் பெயரை போற்றி பாடுவேன். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றேன். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றேன். நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.
தாய் போல தேற்றி என் தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல பாசம் தந்தை போல நேசம் ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாயைப் போல தேற்றி, தந்தையைப் போல அரவணைத்து, தோழன் போல புரிந்து கொண்டு எமோடு தோள் மீது தோளாக இருந்து எம்மை காத்து வருகின்ற பரம்பொருளே இறைவா, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். தாவீது ராஜாவைப் போல ஆர்ப்பரித்து நன்றி செலுத்தி புகழ்பாய் இசைத்து முரசொலித்து நரம்பிசைத்து உரத்த குரலிலே உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி கூற உம் பாதத்தில் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் நீர் எம்மோடு இருந்து வியத்தகு காரியங்களை வியத்தகு விதமாய் நடத்தி வந்தீரே. வியக்கத்தக்க பரம்பொருளே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். திருப்பாடல் ஏழு இறைவசனம் பதினேழு கூறியபடி, ஆண்டவர் வழங்கிய நீதிக்காக அவருக்கு நன்றி கூறுவேன், உன்னதரான ஆண்டவரின் பெயரை போற்றி பாடுவேன் என்ற வார்த்தைக்கிணங்க எங்களது எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிந்து நீதி அருளுகின்ற ஆண்டவராக இருந்தீரே, நன்றி ஆண்டவரே. எமது வாய்மைக்கும் நேர்மைக்கு நேர்மைக்கும் ஏற்ப நீர் நன்மைகளை செய்தீரே, நன்றி ராஜா. எங்களது பயணத்திலே உடனிருந்தீரே, நன்றி ராஜா. நாங்கள் நினைத்ததற்கும் மேலான காரியங்களை, அனுபவங்களை எங்கள் வாழ்வில் இந்த நாள் முழுவதும் செய்தீரே ராஜா, உமக்கு நன்றி கூறுகின்றோம். இளைப்பாறுதல் தருகின்ற ஆண்டவரே, களைத்தோரை தேற்றுகின்ற தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். என்னை நோக்கி கூப்பிடு, துன்ப நேரத்தில் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்ற வார்த்தைக்கு இணங்க வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரை, எங்களது துன்ப நேரங்கள், துயர நேரங்கள், கண்ணீரின் நேரங்கள் இவை அனைத்திலும் கருத்தாய் எம்மை விசாரித்து கனிவோடு எம்மை நோக்கினீரே, தேற்றினீரே, எம்மை மாற்றினீரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, உம்மை வாழ்த்துகிறோம் ராஜா. அப்பா தந்தையே இறைவா, சித்தமுண்டு சுத்தமாக என்ற வார்த்தைக்கிணங்க உமது சித்தத்தின் கீழ் எம்மை சுத்தமாய் பராமரித்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை கைவிடாத நேச தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது தழும்புகளால் நாங்கள் சு சுகமானோம் ஆண்டவரே, உமது வார்த்தையினால் நாங்கள் பலமானோம் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். உமது கிருபையினால் நாங்கள் எங்களது எல்லா விதமான இக்கட்டுகளிலிருந்தும் பாவ பலவீனங்களிலிருந்தும் விடுதலை பெற்றோம். உமது இரக்கத்தினால் எம்மை முற்றிலும் சுத்திகரித்தீர் ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, வாழத் தெரியாத பிள்ளை போன்று ஒன்றுமடியாத மூடனை போன்று நாங்கள் வாழ்ந்தாலும் நீர் அருகில் இருந்து வாழ்வையும் வளத்தையும் செல்வத்தையும் கொடுப்பவர் நீர் என்பதனை நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு அனுபவத்தை கொடுத்தீர் ராஜா, நன்றி கூறுகின்றோம். இந்த இரவை உம்மிடத்திலே முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு துணையாய் வந்திருளும். காவல் தூதர்களை துணையாய் கொடுத்திருளும். அனைத்து புனிதர்களையும் துணையாய் கொடுத்திருளும். உமது பாதுகாப்பிலே நாங்கள் துயில் கொண்டு காலையில் உம் திருவுளப்படி எழுந்து உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக வாழ இந்த இரவு ஆசீர்வாதத்தையும் அருளையும் இரக்கத்தையும் கிருபையும் அள்ளி கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் அடைக்கல பாறையே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.